பங்கல் காணவாராயோ பதினாறு தெற்கு தலைவாணியும் பெருவாழ்வு காணவாராயோ வாராயா இளம் மீசை கொண்ட குமரா கெட்டு முழு வேண்டு சூடும் அழகா தலையாத கிராப்பு தலையா காதல் காதலையா அறியாத ஜோடி பிடிச்சாயோ லவ் பண்ண நீயும் துடிச்சாயோ பொதுவாக சொல்ல போனார் நல்ல பிள்ளாட்டி தாசமீ ஒரு சோறு சமைப்பாய அளவோடு பிள்ளை கெற்று நீ பழமாக வாழ வேண்டும் எளிதான வழிகை உண்டு அது எல்லோருக்கும் தெரியும் வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ பதினாறும் பெற்று தலைவா